ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச எறா தொக்கு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு, ஒரு பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு, இப்போது ரெண்டு தக்காளி அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை எதுக்காக அரைச்சி சேர்க்குறோன்னா, இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி வரும். கிரேவியாக இருந்தாலும் தொக்காக இருந்தாலும் அப்படியே சேர்ந்துருக்கும். இப்போது இதில் வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள் மூணும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வந்ததுக்கப்புறமா எறாவை இதில் சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எறா வேகிறதுக்கு டைம் எடுக்காது, ஃபோர் மினிட்ஸ்குள்ளேயே நல்லா வெந்துடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொத்தமல்லி தூவி, இது தொக்கு மாதிரி வந்த உடனே கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பராக எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பூரி, சாப்பாடு கூட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.